வணக்கம். உங்கள் அன்பு தோழியின் ஆரோக்கிய உணவும் அற்புத வாழ்வும். இன்றைக்கி நாம் 150 கிராம் கருணக்கிழங்கு எடுத்திருக்கோம். தோலை சீவிட்டு கழுவி கட் பண்ணி திரும்பவும் கழுவி அப்படி வச்சுருக்கேன். ரொம்ப வித்தியாசமான முறையில் நல்ல சுவையில் தான் இன்றைக்கி இந்த கருணக்கிழங்கு கூட்டு செய்ய போகிறோம். அதுக்கு ஃபஸ்ட்டு நாம் ஒரு நெல்லிக்காய் அளவு, இது வந்து விதை இருக்கிறதுனால பெரிய நெல்லிக்காய் அளவுங்கிறது மாதிரி தெரியும். இது விதை இருக்கிறதுனால அரை நெல்லிக்காய் அளவு தான். விதை எடுத்துட்டோம்னா அரை நெல்லிக்காய் அளவு தான் வரும். இப்போ இதை போட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சிடலாம். இப்போ இங்கே ஆயில் ஹீட் ஆகிட்டு இதில் நாம் கிழங்கையெல்லாம் போட்டு அரை பதமாக வேக வச்சு அப்படியே எடுத்துடலாம். கிழங்கெல்லாம் அரை வேக்காடாக வெந்துருச்சு. இப்போ நாம் இதெல்லாம் எடுத்து ஒரு பவுலில் போட்டுக்கலாம். இப்போ இதில் ஒரு பெரிய எண்ணெய் சட்டியில் இந்த ஸ்பூன்னால் 5 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் ஹீட் ஆனதும் இந்த டீஸ்பூன்னால் அரை டீஸ்பூன் ஜீரகம், ஒரு பட்டை, ஒரு பிரிஞ்சி இலை, ஒரு சின்ன அன்னாச்சிப்பூ, 2 ஏலக்காய், 2 கிராம்பு. அடுத்ததாக 5 மீடியம் சைஸ் வெங்காயம் நல்லா நைஸாக கட் பண்ணி போட்டிருக்கேன். பெரிய வெங்காயமாக இருந்தால் 2 வெங்காயம் போட்டுக்கலாம். அடுத்ததாக இதில் 2 நீளமாக உள்ள 2 பச்சை மிளகாயை குறுக்க வெட்டி அப்படி நீளமாக கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ இதெல்லாம் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து இன்னைக்கு கருணக்கிழங்கு கொஞ்சமாக இருந்தாலும் 4 பேர் தாராளமாக சாப்பிட்றதுக்காக நான் இந்த மசாலா, இந்த வெங்காயம், தக்காளி இது எல்லாமே கொஞ்சம் அதிகமாக சேர்க்குறதா அதான் செய்கிறேன். ஏன்னா அப்போ வந்து இன்னமும் டேஸ்டி நம்மளுக்கு அதிகமாக கிடைக்கும், சூப்பராக இருக்கும். இது நல்லா வதங்கி வர்ற நேரத்தில் ஒரு இனுக்கு கருவேப்பிலை. கருவேப்பிலை ஃபஸ்ட்லேயே போடாமல் இப்போ போடுறதுக்கு காரணம் என்ன அப்படிங்கிற கேள்விகள் வரும். இப்போ போட்டால் இன்னமும் வாசம் தூக்கலாக இருக்கும், அது கருகி போகாமல் கொஞ்சம் பச்சை நிறமாகவும் இருக்கும், நல்ல வாசமாக அதோட சத்தும் நிறையா கிடைக்கும், சூப்பராக இருக்கும். அடுத்ததாக இதில் வந்து ஒரு பெரிய முழு பூண்டு குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். அடுத்ததாக இதில் ஒரு குடை மிளகாய், அதில் பாதிக்கு நைஸாக கட் பண்ணி வச்சுருக்கேன். குடமிளகாய் வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால ஒரு மிளகாய் தேவையில்லை, பாதி போட்டுக்கிட்டாலே போதும். அடுத்ததாக இதில் 2 தக்காளி கட் பண்ணி போட்டிருக்கேன். இதையும் நல்லா வதக்கிடலாம். இது எல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் மல்லித்தழை போட்டுக்கலாம். 5 விரலால் பிடிச்சா எந்த அளவுக்கு வருதோ அந்த அளவுக்கு தான் போட்டுக்கணும்.
இப்போ இது நல்லா வதங்கினதும் இந்த டீஸ்பூனால் 1 டீஸ்பூன் சாட் மசாலா, 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், இது எல்லாத்தையும் போட்டு ஃபஸ்ட்டு வதக்கி விட்டுறலாம். இதை நல்லா வதக்கினதும் நாம் ஊற வச்ச புளியை கரைச்சி எடுத்துட்டோம். இதை ஊற்றிக்கலாம். அடுத்ததாக இதில் தேவையான அளவு சால்ட்டு போட்டுக்கலாம். நான் இப்போதைக்கு அரை டீஸ்பூன் தான் சால்ட்டு போட்டிருக்கேன். இதை அப்படியே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் அதை நல்லா கொதித்து வேகட்டும். இப்போ நாம் இதை திறந்து பார்க்கலாம். நல்லா அந்த மசாலா எண்ணெய் எல்லாம் தெரிஞ்சு அழகாக வந்துடுச்சு. இப்போ இதில் வறுத்து வச்ச கிழங்க போட்டுடலாம். போட்டுட்டு இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுலேயும் உப்பு போடாமல் நம்ம வந்து வறுத்து எடுத்ததுனால கொஞ்சம் நேரம் அப்படியே வச்சுருந்தோம்னா ஒரு நிமிஷம் வச்சுருந்தாலே போதும். இதில் உள்ள உப்பு வந்து கிழங்குலையும் ஏறிக்கும். சிம்மிலையே வச்சு தான் நீங்கள் இதெல்லாம் வதக்கணும். இல்லைன்னா வந்து அடி பிடிக்கும், கருகி போகும். ஓகே, அவ்வளவுதான், எல்லாம் குக் ஆகிட்டு இப்போ நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம். இது மேலே கொஞ்சம் மல்லித்தழையை தூவிக்கலாம். நல்லா வாசமாக டேஸ்டியாக வித்தியாசமான சூப்பரான கருணைக்கிழங்கு கிரேவின்னே நம்ம வச்சுக்கலாமா? ஓகே, கருணைக்கிழங்கு கிரேவி ரெடி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். இதே மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thank you.